வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Samvardhana Motherson International. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஒரு ஷேருக்கு முப்பத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டியூ டேட்டு இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசான்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பேயும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பேவிலையும் அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு, வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் கொஞ்சம் அது ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, கொஞ்சம் கரெக்ஷன் கொஞ்சம் பெருசாக இருக்குங்கிறத நம்ம ஞாபகத்துக்குள்ள வச்சுக்குவோம். இவங்களுடைய ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சுக்கு லீனியரில் கரெக்டாக அப்படியே லீனியரில் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. அந்த வரிசையில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Revenue sorry share holders fund முப்பத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா மூணு புள்ளி பதினெட்டுன்னு இருக்கு. அதனால ப்ராஃபிட்டபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். இப்போ இபிஎஸ் பார்த்தோம்னாக்கா அஞ்சு புள்ளி நாலு அப்படிங்கிற லெவலில் இபிஎஸ் இருக்குது. இது போன தடவை காட்டிலும் ஒரு ரூபா அஞ்சு ஐம்பது பைசா வந்து கூட. ஸோ இப்போ இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து இது எல்லாருக்குமே குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்லையும் நம்ம வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நமக்கு எக்ஸாக்டாக தெரியும்.
இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. ரெவென்யூ எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு இருபது பைசா கூடியிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஒம்பது போன குவார்டர்ல இருந்தது, இப்போ அஞ்சு புள்ளி நாலுன்னு இந்த குவார்டர்ல இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இப்போ பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக திருப்பி டிக்ரீஸ் ட்ரெண்டு கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னால் கீழே இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த பதினஞ்சு குவார்டர்ல இந்த அஞ்சு புள்ளி நாலு அப்படிங்கிறதுனா அஞ்சு புள்ளி ஒம்பது அஞ்சு புள்ளி நாலுங்கிறது தான் ஹையாக இருக்குது. ஸோ இப்போ அதுக்குண்டான ஹைட் வந்து அவங்க ஆல்ரெடி போன டிசம்பர் மாதத்தோட ஒட்டி வரும்போதே கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு பார்த்தோம்னா இந்த ஜோனுக்குள்ளே இருக்குது. இது எல்லாமே ஸ்டாக்னேட்டட் ஃபிகராக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது வந்து கொஞ்சம் மேலே எழும்பி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி எண்பத்தொம்போது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் எழுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இப்போ ரெண்டுனாக்கா நம்ம வந்து இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை நம்ம கவனத்தில் கொள்ளணும். பிஇ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கீழே கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வருவோம். இபிஎஸோட டிடிஎம் அஞ்சு புள்ளி அஞ்சு இருக்குது. அதோடைய ஆவரேஜ் ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கம்மியாக இருக்குது. அதனால கம்மியாக இருக்குங்கிறத காட்டிலும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. ரெண்டு பைசா தான் வித்தியாசம், ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. அதனால இது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துட்டு போகணுங்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அது அந்த ஏறின லெவல்லையே அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் கியூ ஃபோரோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது அதே மாதிரி தான் பத்து பைசா கிட்டக்க கம்மியாக இருக்கிறதுனால இது மேலே எடுத்துட்டு போகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனையாக இருக்குது. ஆனால் கியூ த்ரீ கியூ ஃபோர் நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸில் இருக்குது. அதனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் கரெக்ஷனா அப்சைட் மூவ்மெண்ட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ரியாலிட்டியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இப்போ வந்து பத்து பைசா லெவலுக்கான கரெக்ஷன் ஒரு எட்டு பர்சன்ட் கரெக்ஷன் இந்த இடத்துல பார்த்தோம்னா பதினஞ்சு இருக்கு, ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கான ஒரு கரெக்ஷன் பாதி தூரம் பாதி தூரத்துக்கான ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்குமான ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க வேண்டியது. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பீட் பண்ணி மேலே பாசிட்டிவாக கொண்டு போனால், இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லேயே இபிஎஸோட டிடிஎம் இருக்கிற மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க அது வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதில் சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸுக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம பண்ணும்போது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா நூற்றி பதினொன்னுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு இருக்குது. கரெக்டாக இப்போ இவன் நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற ரேஞ்ச் வந்திருக்கிறான். இதை உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாக்குள்ளே போயிடும். ஸோ இப்போ இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டான். அதனால கரெக்ஷன் எடுக்க போறானான்னு பார்க்கணும். சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி முப்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு சப்போர்ட்டை நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ எங்கே எப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட்டு கூட வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா மேலே இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம எடுத்திருக்கிறது எஸ் ஒன்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஆர் ஒன்ங்கிறது ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ்க்குன்னு வச்சுக்கலாம். இப்போ எஸ் ஒன்ங்கிறது எஸ் ஒன்னுடைய வேல்யூ எண்பத்தி ஏழு டு எண்பத்தி எட்டு, பிபியோட பாட்டம் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு, பிபி நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு, பிபியோட டாப் இரு இரநூத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி பதினொன்று, ஆர் ஒன் இரநூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ஒம்போது. இப்போ இந்த குவார்ட்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏப்ரல்லேருந்து கரெக்டாக பிபி பிபி பாட்டமில் சப்போர்ட் எடுத்தவே பிபி வரைக்கும் மேலே ஏறிட்டான். ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஒரு சுத்தல் போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் மாதிரி போட்டுட்டு வரல, இல்லாட்டி உடச்சி போகணுன்னாலும் உடச்சி போகலாம். ஏன்னா ஸ்டாக்னேட் ஆகுது, இன்னும் மேலே ஏற்றுறேன், ஆக்சுவல் ரிசல்ட் கூட வரும்னு ட்ரேடர்ஸ் யூகம் பண்ணாங்கன்னா மேலே ஏற்றி பிபி டாப் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி இதோடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இவங்க மேலே போகலாம், குறைச்சி வந்துச்சுன்னா கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆர் ஒன்ங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆனுவலைஸ்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எஸ் ஒன்னுங்கிறதும் ஒரு ஆனுவலைஸ்டு தான். இந்த குவார்ட்டர் சொதப்பிறான்னா எஸ் ஒனுக்கு வரும், சொதப்பல அப்படின்னு சொன்னால் பிபி டாப் வரைக்கும் போகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.